ஆரம்பமே அட்டகாசமா இருக்கு, அப்படியே மேல போறா சார்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
அங்கே பேச்சுவாக்கில் பழகமாச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போனோம்.
யார் அவங்க?
பேர் சுமதி, அயன் பண்ணுறாங்க. இப்போ பழகமாச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போனோம். இந்த மாதிரி வீட்டில் இருந்து தப்பு வச்சு தப்பு பண்ணேன்.
எப்படி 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 எதுக்கு இத்தனை எப்படி? இல்ல எப்படிப்பா? எதுக்கு இவ்வளவு சத்தமா? எப்படி அப்படி?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகல.
அவங்களுக்கு
ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் பையனுக்கு 25 வயசு ஆகுது.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
இப்ப என்ன அவங்களோட வாழ பிடிக்கலையா உங்களுக்கு?
பிடிக்கல.
எவ்வளவு நாள் அவங்களோட வாழ?
அவங்களும் ஒரு 3 வருஷமா தான் பழக்கம். அவங்க வந்து பண்ணி வச்சாங்க மேடம் இந்த மாதிரி.
யாரும் எதுவும் பண்ணி வைக்க சூனியம்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க. சும்மா எதையாவது சொல்லாதீங்க.
தலைவரே, உங்க ஜாமானுக்கு ஒருத்தன் சூனியம் வைக்கான்.
எனக்கும் இவன் வயசுல ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு 25 வயசு ஆகுது. இவனுக்குன்னா 2 வயசு கூட இருக்கும். இவன் வந்து எனக்கு பையன் போல தான் ஆமா.
அப்படி சொன்னாங்க.
உன்னை பார்த்தாலே தெரியுதுடா நீ இந்த வேலையை செஞ்சிருப்பன்னு.
புருஷன் எதிர்க்கே இந்த மாதிரி பண்ணுவாரு. எங்க வீட்டுக்கெல்லாம் வருவாரு.
இல்ல, ஒரு அண்ணன் மாதிரி சொன்னீங்களாமே.
நான் ஏன் அவனை அண்ணன் போறேன்?
ஏம்பா, அந்த பையனுக்கு அப்பா அம்மா கிடையாது, 2 தம்பிங்க இருக்காங்க. நீங்களே காமெடி பீஸ் சொல்ற.
ஆமா மேடம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
வேணாம் வேணாம், நான் ஒதுங்கி
ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். நான் வேணாம் வேணாம்னு சொல்லும் போதெல்லாம் இவன் என் காலை பிடிச்சி அழுதுக்குன்னு என்ன வேலையை செய்ய உள்ள.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
உனக்கு என்ன வயசுப்பா?
எனக்கு 20 மேடம்.
உங்களுக்கு?
28 மேடம்.
உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இல்லையில.
எவ்வளவு வருஷம் ஆச்சுமா உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
இப்போ இவரோட கல்யாணம் ஆயாமா ஃபர்ஸ்ட் கல்யாணம்.
இது ரெண்டு குவாலிட்டி இருக்கா?
ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி பையனோட சேர்த்து 20 வருஷம் ஆக போகுதுமா.
டூ லேட். இனிமே உனக்கு சொல்லி புரிய வச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல.
இவர் போய் ஆத்துல போய் உழ போயிட்டாரு.
எதுக்கு?
நீ கட்டிக்கலனாக்கா நான் ஆத்துல வந்து செத்துருவேன் அப்படின்னாரு. கல்யாணம் பண்ணி நாங்கள் சந்தோஷமா தான் இருந்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
எழுந்துட்டேன், இதோ வரேன்.
ஒரு பொண்ணோட இப்போ நான் பைக் வாங்கி கொடுத்தேன், எல்லாம் பண்ண. ஒரு பொண்ணோட இப்போ தொடர்பு வச்சாரு.
அதே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
இருக்கான், இவனும் ஒரு பையன் தானே நீங்க தானே சொன்னீங்க.
அப்படி நான் சொன்னேனா? நான் எங்க சொன்னேன்? நான் சொல்லல.
2 வருஷத்துக்கு முன்னாடி
மாறி மாறி பேசுற டெக்னாலஜி எங்கிட்டே காட்டுறியா?
நான் வந்து இப்ப ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணாமா?
கேளுங்க மேடம், வந்து என்ன பத்தி நீ பேசாத.
ரெண்டு பேரா மாமி?
நீ பேசாத.
உனக்கே உரிமை இல்ல.
சொல்லு அப்புறம்
நான் பேசுறேன், நீ அடிக்காத. நீ அடிச்சு நான் அடிப்பேன்.
கை வச்சுனா 4 பேர் தீ குளிப்பா, 4000 பஸ் ஏறியும், 40,000 பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு சம்பித்து போகும்டா.
இவர் மாலை போட்டுன்னு தப்பு செஞ்சாருமா. தப்பு செஞ்ச என் கண்ணால பார்த்தேன். அந்த பொம்பளை நைட்ல ஒரு 50 வயசு பொம்பளை வீட்டுக்கு 2 மணிக்கு வந்துட்டு போறாமா.
போடா சாமி சரணம்.
கேக்குறேன், யார் சசியப்பா அந்த பொம்பளை வந்து போகுது ஆன்னு கேக்குறேன். இவர் சொல்றாரு, எங்க ஆயா செத்து போச்சு இல்லாமா, அது வந்து போச்சுன்னு.
எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அவன் வயசு என்ன, உன் வயசு என்ன? உனக்கு வெக்கமா இல்ல உனக்கு வந்து?
யார் வயசு? யார் வயசு? அவனுக்கு வயசு ஆகுது?
உனக்கு இந்த வயசுல உன் வீட்டுக்காரர் ஓடி போயிட்டா, உன் புள்ளைய வச்சு நீ வாழணும்.
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
இப்போ என்ன பிரச்சனை?
நீ பேசாத, நீ பேசாத.
கல்யாணம் பண்ணும்போது நீ இல்ல. நீ கல்யாணம்
இங்க ஏன் ஏன் சொல்லாத?
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
ஏன் ஏன் சொல்லாத வந்து நீ பேசாத.
டாப் கீரை போட்டு மேல தூக்கு தூக்கு தூக்குமா.
யோ வாய் முடே தொலைவையா கலகு முத்திரத்தும் மேல போச்சு.
கண்ணால பாக்குறேன், வீட்டுக்குள்ள அங்க அம்மா இன்னைக்கு இருந்தாங்க. ஓடந்து இப்படி கட்டி பூச்சி இழுத்துன்னு போறாரு.
இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்டா.
நீ அதெல்லாம் கண்ணால பார்த்து
கட்டி பிடிச்சி.
நான் விளக்கு பிடிச்சிருக்கேன் சார்.
என்ன பண்ண போறீங்க?
எனக்கு என் புருஷன் வேணுமா? நான் அவ்வளவுதான், என் புருஷன் எனக்கு வேணுமா?
இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
இருக்க நீ ஊரெல்லாம் சொல்லி
என்ன இந்த மாதிரி இங்க உங்க பையன் வச்சு என்ன கொடுமை பத்துறீங்க. வானா தேவையில்ல.
இரு வரேன். என் பையனை வச்சு கொடுமை
நான் ஒதுங்கி ஒதுங்கி போய்.
நீ எனக்கு வேணாண்டி.
நீ பண்ணு. மாலை போட்டு நான் தப்பு செய்யல, எதுவும் பண்ணலாமா அப்படின்னு சொல்றேன்ல, நீ பண்ணு. நான் பண்ணலன்ட்டல, ஐயப்பன் மேல சத்தியம் பண்ணு.
உன் பொண்டாட்டி தவிர வேற எந்த பொம்பளை தொடர்னு சொல்லி இந்த துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பா, சத்தியம் பண்ணியா பாப்பா. என்ன யோசிக்கிற?
நான் உன்னை விடுற மாதிரி இல்ல. ஏன் உன் சுகத்துக்கு நான் இருந்தேன்ல.
என்ன என்ன எழவி அது?
உங்க கூட வந்தா நான் செத்துருவேன்.
செத்துருவேன் சார்.
பரவாயில்ல, நான் சாவு, நானும் சாவுறேன்.
உங்க கூட நான் செத்துருவேன். இருவரும் செத்து போலாம்.
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
அவங்க பையனை கூட விட்டுட்டு உங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, வீடு கட்டி கொடுத்தாங்க. உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன். பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாயே.
போது தொடர்பு இல்ல. வருவாங்க, உட்காந்து பேசுவோம், இந்த மாதிரி ஜாலியா உட்காந்து பேசுவோம்.
சும்மா இருங்கம்மா.
இதுல நடந்ததுதாம்மா அது.
மாதிரி சொல்ல வாரி போயிருக்கலாம், பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க.
என்ன மனுஷனா அவன்?
இப்ப பண்றது அசிங்கம் பண்ணது இல்ல, ஊரை சொன்னீங்களா மாலை போட்டு போறதுன்னு சொல்றீங்க பாரு. இதுக்கு மேல நான் செத்தே இருக்கலாம். அதை
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
இருக்கிறது புருஷனை ஓட்டி விட்டுட்டு அப்புறம் இவர் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு முறைப்படி சொன்னா எப்படிமா?
நீ போலீஸா பேசு.
புருஷன் இல்லாம நான் இருக்க மாட்டேன். ஏன்னாக்கா என் கண்ணு என் உசுரெல்லாம் இவர் பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி நான் அப்படி இருந்தேன்.
என்னையே முட்டாளாக்கிட்டேன்.
அம்மா, இதை வள வளன்னு பேசி பிரயோஜனம் இல்லை. வந்தா கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா பிரிஞ்சிருங்க, அவ்வளோதான்.
போங்க. எத்தனை வேலை பார்த்துக்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.